ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம housemates படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது ராஜவேல். இவர் இயக்குற முதல் தமிழ் படமும் இதுதான். சிவகார்த்திகேயனும் விஜயபிரகாஷும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. dharshan, aarsha chandhini, kalivenkat, vinodhini vaidyanathan பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். dharshan ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சுட்டு robotics கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்காங்க aarsha chandhini. ஆர்ஷாவோட பேரண்ட்ஸ் இவங்களோட லவ்க்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதனால தன்னோட பேரண்ட்ஸோட எதிர்ப்பை தாண்டி தான் dharshanஐ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லோன் போட்டு வீட்டையும் வாங்குறாங்க. அந்த புது வீட்டில் இவங்களோட வாழ்க்கையை தொடங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிற இவங்க வீட்டில் தான் ஒரு பெரிய சம்பவமே நடக்குது. அது என்னன்னா, இவங்க வீட்டுக்குள்ள ஒரு பேய் வந்துடுது. இன்னொரு பக்கம் இதே வீட்டில் காளி வெங்கட்டும் அவரோட குடும்பமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களும் இதே மாதிரி சூப்பர் நேச்சுரலான விஷயங்களை ஃபீல் பண்றாங்க. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் வேற வேற டைம் பீரியட்ல இருந்தாலும் ஒரே வீட்டில் இருக்காங்க. அப்புறம்தான் டைம் கொலிஷன்ற ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்தோட ஆரம்பம் ஒரு சாதாரண ரொமான்ஸ் தீமா இருந்தாலும் கதை போக போக ஹாரராகவும் அதுக்கப்புறம் ஃபேண்டசியாகவும் கொண்டு வந்த விதம் ரொம்பவே அழகா இருந்தது. இந்த டிரான்சிஷன் பார்க்கறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஆடியன்ஸ்க்கு இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆடியன்ஸை கெஸ் பண்ண வைக்கிற மாதிரி நிறைய ட்விஸ்ட்டை வச்சுருந்தாங்க. தேவையில்லாத சீன்ஸோ இல்லைன்னா சப்ளாட்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது. அப்படியே இன்டர்வெல்ல ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வச்சு செகண்ட் ஹாஃப்க்கு லீட் கொடுத்து முடிக்கிறது ஃபர்ஸ்ட் ஹாஃப் போர்ஷன் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்டர்வெல்க்கு அப்புறம் தான் டைம் பெண்டிங்கோட விஷயங்களை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ரொம்ப கிளியராகவும் புரிகிற மாதிரியும் அமைஞ்சிருந்தது. முக்கியமாக அயன் பாக்ஸ் அப்புறம் சீலிங் ஃபேனை வச்சு ரெண்டு சீனு வரும். இதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ பயமாக இருந்தது. காளி வெங்கட் மெட்ராஸ் மேட்டினி படத்துக்கு அப்புறம் ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். எமோஷனல் சீன்ஸாக இருக்கட்டும், காமெடி சீன்ஸாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே செம்மையாக நடிச்சிருக்காரு. இவருக்கு வைஃபாக நடிச்சிருக்காங்க வினோதினி வைத்தியநாதன். இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த படத்துல வர எமோஷனல் பார்ட்டுக்கு இவங்க ரெண்டு பேரோட பங்களிப்பு அதிகம்னே சொல்லலாம். முக்கியமா கிளைமேக்ஸ்ல இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. dharshan அப்புறம் ஹர்ஷாவோட நடிப்பும் ரொம்ப யதார்த்தமா இந்த படத்துல காமிச்சிருந்தாங்க.
இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்கிற சிஜிஐ எல்லாமே டாப் நாச்சில் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் பேய் வர சீன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் சவுண்ட் டிசைன், இது எல்லாமே படத்துக்கு பக்காவாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நம்ம இங்கிலீஷ் படங்களில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு கான்செப்டை நம்ம ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கதையை மாற்றி கொண்டு வந்த விதம் நல்லா இருந்தது. சைஃபை எலிமெண்ட்ஸ்குள்ளே ரொம்ப போகாமல் எமோஷ்னலாகவும் காமெடியாகவும் எடுத்துகிட்டு போனது தான் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. ஃபேண்டசி, ஹாரர், சைஃபைன்னு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரெஷ்ஷான கதையை தான் கொண்டு வந்திருக்காங்க இந்த படத்தோட டீம். ஒரு நல்ல யூனிக்கான கதைக்களம் தான் இந்த ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம். அதனால கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.